பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று திருச்சபையோடு இணைந்து ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழாவை இந்த நாளிலே திருச்சபையோடு இணைந்து கொண்டாடுகின்றோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு நாட்டை ஆண்டு வந்த அரசர் அரக்கனாக இருந்தார். மனித இரக்கமும் மனிதருக்குரிய நலத்திட்டமும் அவன் ஒருபோதும் செய்யவில்லை. மக்கள் அத்தனை பேரும் புலம்பி தவித்தார்கள். இந்த அரசனுக்கு ஏதாவது நிகழக்கூடாதா? இந்த அரசன் எப்போது மனம் மாறுவார் என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியிலே ஒரு முனிவர், சக்தி வாய்ந்தவர், அந்த ஊருக்கு வருகிறார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் அரசரை பற்றியும் அவர் செய்யக்கூடிய கொடுமையை பற்றியும் அந்த முனிவரிடம் சொல்கிறார்கள். முனிவர் சக்தி வாய்ந்தவர் அல்லவா? அவர் என்ன கூறினார்? இன்னும் 10 மாதத்தில் இந்த நாட்டினுடைய அரசர் இறந்து போய்விடுவார், ஆகையால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இந்த செய்தி எப்படியோ அரசருடைய காதில் விழுந்தது. அரசர் உயிருக்கு பயந்தார், நடுங்கினார். சாவை பற்றி அவர் ஒருபோதும் நினைத்ததே இல்லை. ஒருவேளை இந்த சக்தி வாய்ந்த முனிவர் சொல்லிவிட்டாரே, ஒருவேளை இறந்து விடுவோமோ என்ற அந்த ஒரு பயமும் நடுக்கமும். ஆகையால் அவர் நல்லவராக நல்ல மக்களுக்கு நலத்திட்டங்களை வாரி வழங்கினார். நல்லவராக இருந்தார். நற்காரியங்களில் அவர் ஈடுபட்டதால் மக்கள் அத்தனை பேரும் அவரை பாராட்ட ஆரம்பித்தார்கள், புகழ ஆரம்பித்தார்கள். மக்களுக்கு அவர் நல்லங்கள் இதோ 10 மாதங்கள் ஓடின. ஆனால் அரசர் உயிரோடு இருந்தார், இறக்கவில்லை. அப்போது அரசர் கூறினாராம், இதோ 10 மாதங்கள் குள் நான் இறந்து விடுவேன் என்று சொன்னீர்களே, இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று. அந்த நாட்களிலே அந்த முனிவர் மீண்டும் அந்த நாட்டிற்குள் வருகிறார். அரசரை சந்திக்கின்றார். அரசர் கேட்கின்றார், முனிவரே, 10 மாதத்தில் நான் இறந்து விடுவேன் என்று சொன்னீர்களே, என்ன ஆயிற்று? இதுதான் உங்களுடைய சக்தியா? இதுதான் உங்களுடைய வல்லமையா என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் கேட்க அவர் கூறினாராம், நான் என்ன சொன்னேன்? இன்னும் 10 மாதத்தில் இந்த அரசன் இறந்து விடுவான் என்று சொன்னேன். இதோ நீ இறந்து விட்டாய், இப்போது இருப்பது ஒரு புதிய அரசர்.
ஆகையால் இந்த புதிய மனமாற்றத்தோடு நல்லாட்சி புரிய ஆசிக்கிறேன் என்று கூறிவிட்டு தவம் புரிய சென்று விட்டாராம். பிரியமான சகோதர சோலே, யோர்தான் நதிக்கரையில இந்த அனுபவம் தான் நடக்கின்றது. திருமுழுக்கு யோவான் யோர்தான் கரையில, யோர்தான் ஆற்றங்கரையிலே இருந்து கொண்டு மனமாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள், மனமாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் என்று. அதுதான் அருமையான ஒரு புகழ்பெற்ற பாடல் இருக்கின்றது. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை பெற வேண்டும். ஆ பிரியமான சகோதர சொல்லே, மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, மறுபடியும் நாங்கள் பிறக்கணும், மறுரூபமாக மாற வேண்டும். இந்த யோர்தான் நதிக்கரையில அந்த பெற்ற அந்த அனுபவம் நாம் ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று இதோ திருமுழுக்கு யோவான் என்ன கூறுகிறார்? நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கின்றேன், ஆனால் உங்கள் மத்தியில உங்கள் நடுவில இதோ திருமுழுக்கு பெறுவதற்காக நின்று கொண்டிருக்கின்றாரே ஒரு மாபெரும் மெசியா, அவர் ஆவியானவரால் உங்களை நிரப்புவார் என்று. பிரியமான சகோதர சொல்லே, நீங்களும் நானும் ஆவியானவரால் நிரப்பப்பட்ட மக்களாக இருக்கின்றோம். நாம் மனம் மாறாவிட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக விமோச்சனம் கிடைக்காது. அதனால நம்ம செய்யக்கூடிய செயலாக இருக்கலாம், பாவமாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், ஒரு காலகட்டத்துல மனமாறி அத்தனையும் விட்டொழிய வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆண்டவருடைய திருமுழுக்கு நமக்கு விழிப்புணர்வு. ஆண்டவருக்கு திருமுழுக்கு, இதோ ஆண்டவருடைய திருமுழுக்கை நாம் நினைவில் கொள்வது பழைய வாழ்க்கை மறைக்கப்பட்டு பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்வு, புதிய அத்தியாயம், புதிய நம்பிக்கை, புதிய எதிர்நோக்கு.
ஏதோ எதிர்மறை சக்திகளிலிருந்து நேர்மறை சக்தி கொண்டவர்களாக மனம் மாறி வாழ வேண்டும் என்பதுதான். அந்த தன்னம்பிக்கையோடும் பிறர் நம்பிக்கையோடும் அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளோடு வாழ நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, அப்பா தகப்பனே, நீர் கூட அன்று யோர்தான் நதிக்கரையில திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றீர். ஏதோ நீர் அத்தனை அபிஷேகங்களை பெற்றவர் கூட திருமுழுக்கு யோவானிடம் ஏதோ உன்னை வெளிப்படுத்தினீர். வானம் திறக்கப்படுவதையும் வானத்திலிருந்து புறா வடிவத்தில் ஆவியானவர் இறங்குவதையும் கண்டார்கள். இவரே என் அன்பார்ந்த மைந்தர், இவரை நினைத்து நான் பூரிப்படைகிறேன் என்று அருமையான குரல். அந்த திருமுழுக்கு யோவான் உம்முடைய மிதியடியை கூட கழட்டுவதற்கு தகுதியில்லை என்று சொன்னார். அப்பா தகப்பனே, நாங்கள் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம். சிறு குழந்தையிலே திருமுழுக்கு பெற்றிருந்தாலும் அவ்வப்போது நாங்கள் அந்த திருமுழுக்கை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்திருக்கிறீர். நாங்கள் மனம் மாற வேண்டும். இதோ எங்களுடைய சோம்பல்தனத்திலிருந்து, அவநம்பிக்கையிலிருந்து, மூட நம்பிக்கையிலிருந்து, அல்லது எதிர்மறை சக்தியிலிருந்து, அல்லது எங்களுடைய பிடிவாத குணத்திலிருந்து, கோபத்திலிருந்து, எரிச்சலிருந்து, காய்மகாரத்திலிருந்து, போட்டி பொறாமையிலிருந்து எங்களுக்கு மனமாற்றத்தை தாங்கப்பா, விடுதலை தாங்கப்பா. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நாங்கள் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.